என் தங்கையின் அழுகை கேட்டது. என் தங்கைக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டு விட்டதா? ஒன்றுமே புரியவில்லை. தங்கா, முத்தழகி, முத்தழகி, அம்மா, உன்னை எங்கே கண்டு தேடுவேன் அம்மா, உன்னை எங்கே? யாரது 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 யாரது? ஐயோ தங்கச்சி, தங்கச்சி, முத்தழகி, அம்மா, முத்தழகி, அம்மா, உனக்கு என்னம்மா நடந்தது? அண்ணனுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே அம்மா, உனக்கு என்னம்மா நடந்தது? முத்தழகி, தங்கச்சி, முத்தழகி, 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 ஐயோ ஐயோ,
அம்மால பைத்தியம் ஆயிட்டுக்கிறா. அம்மால என்ன சம வேலை
முத்தழகி, ஐயோ, என்னம்மா நடந்தது? தங்கச்சி,
மாமா
அம்மா,
கல்யாணம் பண்ணிக்கலாமா?
முத்தழகி, அம்மா, ஏழை மக வீட்டுக்குள்ள இளம் பிறையா வந்தவளே, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் மன்னவரே, என் மனதை கண்ணுறங்கி
கண்ணுறங்கி ஆரிரோ.
முத்தழகு, முத்தழகு, ஆத்துக்கு பக்கம், ஆத்துக்கு பக்கம்.
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தங்கச்சி, ஐயோ, என் தங்கச்சிக்கு என்ன நடந்தது தெரியலையே அம்மா. ஆண்டவனும் நானும் அண்ணன் தம்பி போலும் புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும். தங்கச்சி,
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்ன போல் அப்பா அம்மா யாரும் இல்ல.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும். ஓடுனது ஒரு தருக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடுனது ஒரு தருக்கு சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா.
அத்துக்கு பக்கம் அத்துக்கு பக்கம் அத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா பெண்ண நம்பி இருக்குது மண்ண.
முத்தழகு,
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
முத்தழகு, வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயா நம்ம பெற்று.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒரு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயா நம்ம பெற்று போட்டா. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு வந்து இருக்கு. நம்ம சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்கு. நாளை வாழ்ந்த வரவுக்கு இன்று நம்மை சுமக்கு.
சூப்பர் சூப்பர்.
அதுக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் அது திறக்கிற ஊத்திக்கு பக்கம் யாரோ வச்சா தென்னை நம்பி இருக்குது மண்ண தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா. தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தங்கச்சி, தங்கச்சி, என்னம்மா நடந்தது? தங்கச்சி, என்னம்மா நடந்தது?
ஹாய் பைத்தியம், நீ பைத்தியம், இவ பைத்தியம், நீ தான் பைத்தியம்.
ஐயோ ஐயோ ஆண்டவா, என் தங்கைக்கு என்ன நேர்ந்தது ஒன்றுமே புரியவில்லையே.
மச்சான், வைக்க போற எப்படி வேலை செய்து பாத்தியா?
பித்து பிடித்தாலும் போல் பேசுகின்றாளே அம்மா.
அண்ணா அண்ணா வாடா.
அன்னுடைய தாகத்தை தீர்க்க சென்ற வள்ளி, என்னம்மா நடந்தது?
மாமா மாமா அடிக்குது மாமா.
என்னம்மா நடந்தது?
வைக்க பொருள் நன்றி சொல்லாத அண்ணா. சாக்லேட்டு மாமெல்லாம் வாங்கிட்டான்.
முத்தழகு, என்னம்மா நடந்தது?
போ, நீ தாண்டா என் கற்பைய அழிச்ச.
ஐயோ
ஐயோ, புடுறா அவனை. எப்படியா பையா, டேய். சும்மாடா, டேய். எப்படியா பையா, ஒரு பொண்ணு வாழ்க்கை கத்துச்சாடா பாடு.
ஐயா ஐயா
கண்ணு தெரியாத பையன் எந்த பாடு செஞ்சானோ.
ஐயா ஐயா, அவ யார் தெரியுமா? என் தங்கச்சி ஐயா, என் தங்கச்சி ஐயா.
அடா பாவி,
இரு கண்களை தெரியாமல் இந்த கானகத்தின் வழியாக வந்தோம். என்னுடைய தாகத்தை தீர்க்க வேண்டும் என்று தண்ணீர் கொண்டு வர சென்றவள் ஐயா. என்ன நடந்தது ஒன்றுமே புரியவில்லை. பித்து பிடித்தவள் போல் பேசுகின்றாள் ஐயா.
கேக்குற கேக்குற இரு. ஏய், இது யாரு?
நீ தானே என் கற்பை அழிச்ச. அவர் தான் எனக்கு எடுத்தாரு.
ஐயோ ஐயோ
எங்க இட்டும் போய், எங்க இட்டும் போய்?
அங்கதான் அதோ அது போல.
அதுவும் சரி.
தங்கச்சி,
ஏ பையன் வைக்க போற எங்க இட்டுக்கிறான்?
என்னமா நடந்தது?
பா, கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ஐயோ, செருப்பாடா.
ஐயோ தங்கச்சி, நான் உன் அண்ணம்மா, நான் உன் அண்ணம்மா.
இல்ல நீ மாமா, நீ மாமா, நீ தான் மாமா.
மச்சான், நம்ம தப்பிச்சிட்டா மச்சான். ஏய் தங்கையா, நீயா?
ஆமா ஐயா, என் தங்கச்சி ஐயா, என் தங்கச்சி ஐயா.
ஐயோ, டேடா உட்கார வேடா, டேய் டேய் உட்கார வேடா, சிரிக்க பண்ணி போக்கு. ஐயோ, எம்மா பைத்தியம் ஆயிட்டு இருக்கிறம்மா நீ.
நீ கம்முனு
ஐயோ வாடா, பைத்தியம் தொத்திக்கிறாங்களே.
ஐயா, நாங்க யார், எதற்காக இந்த கானகம் வந்தோம் தெரியுமா?
யார் நீங்க? எதற்காக?
நாங்க சாதாரண ஏழை கிடையாது ஐயா.
என்ன?
நான் ஒரு நாட்டு இளவரசன் ஐயா, ஒரு நாட்டு.
நாட்டு இளவரசனா?
பையி.
ஏய், கம்முனு கம்முனு உட்கார் உட்கார்.
குஞ்சு கட்டுவியா ஐயா?
என் தங்கச்சி ஒரு நாட்டு இளவரசி ஐயா.
ஒரு நாட்டு இளவரசியா?
ஆமா ஐயா,
ஒரு நாட்டு இளவரசனா?
ஆமா ஐயா,
ஒரு நாட்டை ஆளக்கூடிய நீங்கள் இரு பார்வையை மற்ற தங்கை. ஐயோ
உண்மைதான் ஐயா. ஒரு நாட்டை ஆள வேண்டிய நான் இரு கண்களும் இல்லாமல் இப்படி அனாதையாக நடு வீதியிலே பிச்சை எடுத்துக் கொண்டு வருகின்றோமே, காரணம் என்னவென்று கேட்கிறீர்களா?
ஆமாங்க
ஐயா, என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? எப்படிப்பட்ட மா மன்னர் வாழ்ந்த புண்ணிய பூமி தெரியுமா? என்னுடைய நாடோ சத்தியபுரி நாடு.
சத்தியபுரி நாடா?
இந்த சத்தியபுரி நாட்டில் சத்தியசீல மன்னனுடைய தந்தை, சத்தியாவதி என்னுடைய தாய்.
தந்தை, தாய்,
அவருக்கோ 3 செல்வங்கள்.
மூன்று செல்வங்கள்.
என்னுடைய அண்ணன் பெயரோ மாறன், என்னுடைய பெயரோ முத்து, என் தங்கையின் பெயரோ முத்தழகி.
மாறன், முத்து,
ஐயா, சத்தியபுரி நாட்டில் நாங்கள் மூவரும் சீர சிறப்புடன் வாழ்ந்து வந்த அன்று ஒரு நாள்.
முத்து. கட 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 கட.
நானே வீரன், நானே
அனுமன் மணிவன ஆட்சி படைப்பேன, அனுமன் மணிவன ஆட்சி படைப்பேன, உலகத்தில் அனுமன் சொல்றது சில திறப்பட
நானே வீரன், நானே.
பணவாய் எங்கிருந்து பைத்து ஓடவ, பணவாய் எங்கிருந்து பைத்து ஓடவ, பணவாய் யாவர் சொல்றது சில திறப்பட திக்கெட்டு திரட்டி வர இந்த சத்தியபுரி நாட்டை ஆண்டு வரோம். சத்தியசீல மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய
அமைச்சர் விஷாக்கோடி.
அமைச்சர் விஷாக்கோடி என்ற பெயரோடு வந்து வருகிறேன்.
ஆமா.
அடுத்து நம்ம எனக்கு முன்பதாக வர வேண்டிய அவை காவல கனவில்லையா?
வாடியா வாடியா குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. மைமா இந்த மைமா இந்த மாமே உனக்கு தாமா.
My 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 மாமே உனக்கு தாம்மா. My my மா பேரு தஞ்சாஞ்சலே கவியை புதுத்தார குச்சி.
என்னடா பேசுது?
கிளப்புறியா?
டேய் என்னடா இப்பதான் வந்து அதுக்குள்ள கட்டை தூக்குறா? டேய்
வாடா வந்த ஸ்டைல் என்னடா டே
என்னடா எங்க இறங்கி வர்றா?
உன் மீறி ஏத்துட்டாங்க போரு.
என்ன ஒருத்த ஆட்டோட வந்த எப்படா
எங்கடா இறங்கி வர்றா? என்னடா ஆடு மேய்க்க வர முடியாதா?
ஆட்டோ ஓட்ட முடியாது.
ஒருத்த காது கேக்குது இல்லையா? மூஞ்ச அவனி பண்ற
என்ன கல்ல தூக்குற?
எதா டேய் போயிட்டு மரியாதை கேட்டுக்கோ மரியாதை.
என்னடா டேய் மரியாதை குடுறா பாவி, மரியாதை குடுறா. என்னடா வந்து டேய் டேய் வாடங்க.
டேய் உன்னை வர சொன்னா, டேய் உன்னை அவன்டா வர சொன்னா,
டேய் எங்க பாத்தீங்க வாடகை சீக்கிரம்.
டேய் அட உன்னை எவன்டா வர சொன்னா, எவன்டா வர சொன்னா?
எவன்டாவா
ஏடா பையா இப்பதானே வந்து நீ
என்னடா பண்ண பாடவனா?
அந்த கல்ல தூக்குற அவனை போய் கேட்க ஒண்ணு வந்து பாருங்க. என்ன கேள்வி போச்சுக்கிறா? என்னடா என்னாச்சு?
அந்த சைடுல நின்னா அப்படியே திடீர்னு
என்னடாச்சு?
என் நரம்புக்கு எதனா ஒண்ணு ஆகும்.
நரம்பு ஏற்கனவே கட்டாங்க, என்ன நரம்பு கொடு வர சொல்ல அவனை.
ஏய், 4 எறும்புல
உம்மால பேசுற மரியாதை கேட்டுக்கோ. புச்சி அறுத்துருவேன் இருக்கிறத.
டேய் என்ன வார்த்தை பேச?
உம்மா டேய் படாட்டா டேய் மரியாதை மரியாதை கேட்டுக்கோ.
ஆட்டம்மா மச்சான் அடிப்பான் பழுதுடா.
மச்சான் மச்சான் அவனை வர சொல்ல அனுப்பிக்கிறான்.
டேய் வாழைக்கிற
ஒருத்த பேசுற
ஐயோ என்னடா பார்த்து? டேய் என்ன தூங்க போறாங்க பக்கத்துல வாடாங்க.
ஐயா வேலைக்காரன்
ஆமா எதுக்கு வந்தாங்க? கீழே இறங்கி வர்றேன்.
என்ன ஆட்டாட தானே கொண்டு வந்தியா?
எதுக்குடா வந்தா?
என்ன
ஆமா
என்னடா
என்னடா உம்மா டேய் டேய் என்ன பேசுற? ஓத்த டேய் ஸ்டாண்டு பாருங்க, 1க்கு 5 6 ஸ்டாண்டு இருக்குது. ஓத்தா அப்புறம் பாத்துக்கோ.
என்ன பார்த்து?
உம்மா டேய் படாட்டா
டேய் எதுக்கு வந்தீங்க?
என்ன ஆட்டாட தானே கொண்டு வந்தா?
எதுக்கு வந்தா? ஆமாண்டா இதுக்கும்
ஓத்த இது மாதிரி தூக்கி போட்டு அடித்து கேடா கொண்டு வந்தா?
நான் முன்ன மட்டும் தான் அடிக்கிறானா? நான் வாங்கல போட்டா பாக்குறான் அவன் கூட போய் சண்டை போடுறான்.
ஏய்
டேய் சும்மா இல்ல, அடிப்பேன் உதைப்பேன் மெரிப்பேன் மாமனை பல்ல கூட ஓட்டிப்பேன்.
ஏய் என்னத்துக்கா?
பணம் பணம் குத்துக்கிறேன், பணம் பணத்தை குத்துக்கிறேன்டா.
பணமா
கட்டு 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 கட்டா.
கட்டு கட்டாவா?
ஆமாண்டா கட்டு கட்டா வாங்கிருக்கடா அவன்.
பணமா எவ்வளோ
1250 1250.
எவ்வளோ? செருப்பு
வேற எதுவும் அடிக்க மாட்டியா?
1250. இத கட்டு கட்டா குத்துக்கிறான்.
பணமா தெரியாதா?
இன்னும் ஒரு 15 கட்டு இருக்குமா?
ஆமாடா. டேய் பணத்தை வச்சுட்டு எங்கனா ஓட சொல்ல அவனை.
பணம் வாங்கினல்ல.
டேய் பணத்தை யாரு எனக்கு குத்தா?
என்ன நம்ம என்ன
உம்மா டேய் என்னடா கீழே இறங்கி வா.
பேச்சு பேச்சா இருக்கணும்.
அந்த பயம் இருந்தா சரி.
இந்த கோட்டை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன்.
பணத்தை வீட்டை தேடி போன வீட்டுல இவன் ஆள் இல்ல.
இல்ல
பணத்தை இவங்க அம்மா தான் நான் கொடுத்தேன்.
அம்மாண்ட கொடுத்துக்கிறாங்கடா. டேய் யாரு?
இதுக்கு சாட்சி யாரு? அவங்க ஆயா பொக்க பள்ளி.
வாயா அக்கா பள்ளி அக்கா பள்ளி.
டேய், பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்த, இதுக்கு சாட்சி எங்க ஆயா பொக்க பள்ளி.
ம் ம் ஆமாண்டா.
இவளுக்கு ரெண்டு பேர் தானே? மொத்தவளுக்கு கொண்டு வந்து வச்சுடா.
ஏய் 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 எப்படா?
என்ன டேய், மொத்த கொண்டு வந்து வச்சுக்கோ.
யாரு யாரா?
எங்க ஆயாவை எங்க அம்மாவையும்.
இல்ல உங்க வாயா தாங்குவாளா?
டேய், என்னத்துக்கு?
இல்லப்பா உங்க வாயா பொக்க பள்ளியாச்சே தாங்குவாளா?
டேய், அவன் என்ன தாங்க இருக்கிறானே.
நான் பாடு வம்ப வச்சுக்க போறான்.
அவனை பணத்தை தான் கொடுறான். இவன் அடிப்பான் அங்க என்ன
டேய், ஒருத்த போடா, நான் நந்தே போயிடுறேன்.
டேய்,
நந்து போனா கூட 2 நாள்ல போயிடுவேன்.
வண்டியில வரவங்களுக்கு வழி தெரியல.
நான் நந்து போனா கூட 2 நாள்ல போயிடுவேன். உங்களாட்ட உத வாங்கி சாக முடியாதுடா பாய்.
ரெண்டு நாள் போயிடுவியா?
2 நாள்
டேய், இவ்வளவு கௌரவமா இறங்கி ஓடுறியா? இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
அது உங்க கேட்டா பாரு கேள்வி.
அட்ரா வாடா அட்ரா வாடா. வாத்தானா கப்பல்ல ஏமாத்தாரு.
இதுக்கு பார்த்தா உனக்கு
டேய், இது எதுக்குடா? இது சுத்த வேஸ்ட்.
இதுவா?
டேய், இது எதுக்கு? இது சுத்த வேஸ்ட்.
கலைதேவியா
ஏ இருக்காங்கறா. ஆமா, விருந்தக்காரா. இதுவா வேஸ்ட்? ஓ, இதா இதுவாடா வேஸ்ட்?
ஆமா. டேய், இது எதுக்கு? இதை விட்டா எனக்கு 1008 தொழில் தெரியும்.
இதை விட்டா அடா போடா.
அவர் வாத்தியாருக்கு தெரியுங்க.
1008 தொழில்.
வாத்தியாரா வணக்கங்க. எப்படியா மோனா
இந்த ஏதாவது ஒரு தொழில் சொல்ல சொல்லடா.
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவு பாடு வித்தனா
ஏய், அதை கேட்டாங்க.
போனா போதுற கம்பெனில சேர்த்தா நார உரிக்கிறேன். எம்மா உண்டு பையன் நீ வாத்தான்ற.
என்ன?
என்னடா தொழில் தெரியும் உனக்கு?
உன் காட்டுல மழை பெய்யுது பாய்ப்பா.
வாங்க,
நாங்கெல்லாம் ரிட்டையர்மெண்ட் ஆகுறோங்க.
நாங்கெல்லாம் என்ன சேர்க்கிறோம்?
ஐயோ உன்னை யார் சொல்லுது?
நீ
என்னதான் வயசாகுது?
25.
செருப்பு.
ஏய், 25 52 தானே?
எங்கடா போச்சு நீ?
ஓ,
டை அடிக்கிற கடையில பார்த்தாங்களாம்மா.
ஏய்,
டேய் ஐயாவுக்கு தெரியுங்க, ஐயாவுக்கு தெரியும், பெரிய வேலைக்காரர்.
என்ன வேலை தெரியும் உனக்கு? பெரிய வேலைக்காரா?
இன்னும் அவர் இல்லைன்னா ஐயோ வாயிலடி வாயிலடி.
ஐயோ,
ஐயா வணக்கங்க. போன் பண்ணி கேட்ட மாதிரி இருக்கிற நான் கூட கூத்துக்கு வரணும்.
டேய்,
வேன் பின்னாலே ஓடி வந்தேன் 2 நாளைக்கு முன்ன.
டேய் இதுக்கு முன்னாடி என்ன வேலை
என்னது? டேய், எனக்கே மறந்துச்சுடா. என்னது?
தெரியும்? நம்மள டம்க்கு நக்கடிய அம்மா வாங்கலம்மா,
ஏய், என்ன வேலை இது?
வா மரகாரா.
என்ன வேலை இது?
சிலம்பாடிந்தங்க, சிலம்பாடிந்து உண்மைதான்.
சலம்பா. ஆ ஆடா போடே, கட்சியில எங்க போய் சத்தம் பாடுறாங்க மென்டல்.
இவனை மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேங்க.
நானா நானா மென்டல் கம்பெனியே மென்டல் கம்பெனி.
மென்டலு தான்.
ஒரு 15 மென்டலுங்களை கும்பலா சேர்த்துக்கினு மாத்திரை மென்டலுக்கெல்லாம் செயலாளர் உள்ள அவர் மென்டல். இவர் 1ஆம் நம்பர் மென்டல்.
ஆமா
நம்பர் 1 நீ, நான் 2ஆம் நம்பர் மென்டல், நீ 3ஆம் நம்பர்.
நானு நீ மென்டல் தானே. டேய் சலம்பா அண்ணா.
ஆமாங்க.
ஆமா, என்ன ஒரு கம்பெனி இது?
ஓ, வேடந்தாங்கல் கம்பெனி.
என்ன ஒரு கம்பெனி?
எவ்வளோ தொடப்பு கட்டியா
வேடந்தாங்க வேலை கம்பெனியா?
ஆமாங்க.
அதான் அங்க தர்மலிங்கம் தேடிங்கிறாரு உன்ன.
உன்னை தேடுறாங்கள பாக்கல, அவனை தேடுறாங்க, உன்னை
யாரா? என்னையா தராங்க?
தேடுறாங்க பாருனியே.
எதுக்கு
தனுஷ் கம்பெனியில் ஒரு 50,000 கடை வாங்கிட்டு
சொல்லிங்கிறாங்க?
ஏய், இது எதுக்கு? இதை விட்டா நம்ம ஊர் தலைவரை பார்த்து, நம்ம ஊர் தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு வச்சு பட.
இதை விட்டா தலைவர் பார்த்த அடா போடா, சாரா கடை,
என்ன கடைப்பா?
சாராய கடை.
எப்ப வெப்ப அம்மால கள்ள குச்சியில கண்ணு குச்சி வாங்கினா பாரு உத, அதே போல காலை ஒடிச்சு உம்மா ஓயா பொக்கப்பள்ளி பக்கத்துல படுங்க.
ஆமா. ஏய் ஏய், என் பங்காளி பாரு இப்ப அட்வான்ஸ் கொடுத்துட்டு போறாரு.
சாரா கடை வச்சு போயிருக்க போறேன்.
சீக்கிரமா போற, தலைவலி ஆரம்பிச்சுன்றாரு.
ஆ சரி வா சீக்கிரம். ஆ ஆ இன்னும் கூட நான்
டேய், நான் வரல, நீ வேணா என் கூட வந்துடு.
50,000 கட்டி தீட்டு போ தனுஷ் கம்பெனி.
ஏய் நான் எதுக்க?
டேய், உனக்கு அருமையான தொழில், சூப்பர் வேலை.
என்ன தொழில்? ஏய் என்னடா சூப்பர் வேலையாம?
இரு, என்ன வேலை இரு, ஐயா பேசுறாரு.
இரு சொல்லு, என்ன வேலை?
என்ன வேலை?
ஆ
எந்த சாராய கடை, என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாக்கடை கடை படுத்துற கூட வந்துடு.
சாராய கடை பக்கத்துல
சாக்கடை கடை. எனக்கடை சாக்கடை கடை.
என் பதவியை ராஜினாமா செய்.
ஆமா ராஜன் மசேடா வந்துவிய.
உனக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
ஆ எனக்கு ஆ
எந்த விற்கிற வேலை. ஆனா உந்து கோத்தா நக்கிற வேலை,
என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
இதுக்கும் கோத்தா.
வளைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடைக்கலன்னா அம்மால நக்கு.
நக்கு.
ஏய்
ஏய், அடிக்க மாட்டேன்னு சொல்லி வரேன்.
அடிக்க மாட்டேன் வா.
அடிக்க மாட்டேன்ல, அது விற்கிற போட்டு அதான் அதான் அவனை கூட சொல்லு.
ஆ போட்டு போதும். ஏய் அவனை வர சொல்றான், அவனை வர சொல்லு.
நான் கூப்பிடுவா?
அவன் நீ தான் கூப்பிடணும் அவனை.
என் தங்கம் வாடா, என் சேட்டு வாடா, தேடி அம்மானு. ஐயோ ஐயோ சண்டை. இல்லை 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 இல்லை.
ஏய், அது எதுக்கு எடுப்பான்?
சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வருமா? ஏய்
சப்ப வராது உனக்கு சப்ப.
ஆட்டுக்குட்டி முட்டை இட்டு யார்?
ஏய், என்னடா காலில் தாமதம் என்றால் கட்டுக்கார கொட்டி இருக்கிற மனிதன்.
வாழ்க
இந்த நாட்டில் பெயர் என்ன?
சத்தியபுரி நாடு.
சத்தியபுரி நாடு.
சத்தியபுரி, சத்தியபுரி.
சத்தியபுரி.
இந்த நாட்டை ஆண்டு வரும் மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய
அமைச்சர் விஷக்கோடி.
வாழ்க வாழ்க.
அமைச்சர் விஷக்கோட்டி. அமைச்சர் விஷக்கோட்டி என்ற பெயர் கொடுத்திருக்கிறேன்.
பாம்புக்கு தேளுக்கு இந்த விஷக்கொடிக்கு
பள்ளியில விஷம், கொடுக்கல விஷம், உடம்பெல்லாம் விஷம், உடம்பெல்லாம் விஷம். அப்படி இருக்கிறான் எனக்கு நீங்கள் இந்த உலகம்
யாரு?
எனக்கு நீங்கள் இந்த உலகில்
யாரு?
எனக்கே எனக்கு அந்த உலகங்கள் யாரு?
இந்த உலகிலே எந்தனுக்கு
யாரு?
இந்த உலகம் எந்த எனக்கு யாரு?
என்னைய போட்டிட ஈரடு உலகம் என்னைய போட்டிட அனைவரும் எனக்கு பாலுக்கு எனக்கு
யாரு? யாரு?
அப்படி இருக்கிறாமா ஒரு குகையில் ஒரு சிங்கமாக வந்து நாட்டு மக்கள் அனைவரும் பற்றி என்ன பேசுறாங்க?
உண்மை ஐயா. வாயார போட்டுகிறார்கள்.
அப்படியா?
மன்னர் வரும்படி மன்னா.
புறப்படும் மன்னர்.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? மனிதன் என்ற போர்வையில் மிருகமா என் நாட்டிலே உண்மை தன்னை ஊமையாக்கி எழுதி வைத்தார் ஏட்டிலே.
அங்கே எழுதி வைப்பார் ஏட்டிலே. சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், ஆணவ சிரிப்பு, அது ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்க திருப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய திருப்பவர்கள் மிருக ஜாதி. வயிறு வலிக்க திருப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய திருப்பவர்கள் மிருக ஜாதி. தர்மத்தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணில் மறைப்பதா? உண்மை தன்னை ஊமையாக்கி தலை குனிய வைப்பதா?
அங்கே தலைகுனிய வைப்பதா? சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், ஆணவ சிரிப்பு, அது ஆணவ சிரிப்பு.
தோட்டம் காக்க போட்ட வேலை பயிரை மேய்வதா, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா? தோட்டம் காக்க போட்ட வேலை பயிரை மேய்வதா, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா? நான் முறைத்து பார்க்கிறேன், நேரம் வரம் கேட்கிறேன், பூனை எல்லாம் புலிதான் என்று போக போக காட்டுகிறேன்.
நான் போக போக காட்டுகிறேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்க ஆணவ சிரிப்பு, அது ஆணவ சிரிப்பு.
சபையோருக்கு என் வணக்கம். நானோ இந்த சத்தியபுரி நாட்டை ஆளக்கூடிய சத்தியசீல மன்னருக்கு மகனாக பிறந்து என் நாட்டு இளவரசன் மாறன், மாறன் என்று பெயர் பெற்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். எனக்கு ஒரு தம்பி இருக்கின்றான். அவன் பெயரோ முத்து. அவனும் அயல் நாடு சென்றிருக்கிறான். பட்ட படிப்பை முடித்து விட்டு வர. எனக்கு ஒரு தங்கை இருக்கின்றாள். அவள் பெயரோ முத்தழகி. அவளோ என் நாட்டிலே பாடசாலையிலே பாடம் பயின்று கொண்டிருக்கிறாள். இருந்தாலும் என் தந்தையை சென்று பார்க்க வேண்டுமே. இப்பொழுதே புறப்படலாம்.